அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக கன்னி ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த மாதத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கன்னி ராசியில் கேதுவும், கடகத்தில் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஜூலை மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான புதன் தொழில் ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் மூலம் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் செயல்படுவதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த ஜூலை மாதம் கன்னிராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல புகழ் பெற்றவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பாங்க. அதே போல தடுமாற்றமும் அகல இருக்குதுங்க. தனவரவு திருப்தி தரும் விதமா அமையக்கூடிய ஒரு மாதமா தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனான புதன் தொழில் ஸ்தானத்தில் பலமாக இருக்கிறாருங்க. ஒன்பதுக்குரிய சுக்கிரனும் அவரோடு இணைந்திருப்பது அருமையான யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நல்ல ஒரு விதமாக செயல்பட்டு நன்மைகளை தரக்கூடிய விதமா அமைஞ்சிருக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்குங்க. புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பும் உண்டு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. கன்னிராசி சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாக செய்யும் முயற்சிகள் பலன் தருங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வேலையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் உண்டுங்க. தனவரவு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்குதுங்க. முன்னேற்ற பாதையில் பயணம் செய்வீங்க. இந்த பயணத்தில் வெற்றியும் காணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல ஆதரவாக செஞ்சிருக்குதுங்க. இந்த ஜூலை மாதம் முழுவதுமே குறிப்பா சுக்கிரன், செவ்வாய், ராகு ஆகிய மூணு பேர் மட்டும் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டிருப்பதாலும் ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்றிருப்பதாலும் வருமானத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் பரஸ்பர அந்யோன்யமும் அன்பும் நிலவக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. கலத்திரஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படக்கூடுங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால உடலில் உஷ்ணம் அதிகமாக இருக்குங்க. சர்ம சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுங்க. திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. காரணம், குரு பகவானுடைய சுபத்துவ பலனாலேயே இந்த நன்மை ஏற்பட இருக்குது. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. காரணம், உங்களுடைய ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இந்த தருணங்கள்ல எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்துல புதன் தனது சொந்த வீடான மிதுன ராசியை விட்டு பெயர்ச்சியாகி கடகராசியில் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்திற்கு வருவது யோகமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படுங்க. தொழிலில் புதிய மாற்றங்களை செய்ய முன்வர இருக்கீங்க. அதிகார பதவியில் உள்ளவர்களுடைய ஆதரவு தக்க சமயத்தில் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உயர் பதவி மட்டுமல்ல, சம்பள உயர்வு கிடைப்பதற்கு அறிகுறிகள் உண்டுங்க. கொடுத்த கடன் வசூலாகுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் அனைத்தும் வசூலாவதால உங்களுக்கு பண நிறைவு நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. கும்பராசியில் சனி வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏராளமாக நடைபெறுங்க. பிள்ளைகளால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. குடும்பத்தில் விரயங்கள் அதிகரிக்குங்க. எனவே கூடுதல் விழிப்புணர்ச்சி தேவைங்க. அதே நேரம் கல்யாண கனவுகள் நனவாக கூடிய ஒரு தருணமாய் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தொழிலில் தொல்லை தந்தவர்கள் விலகுவாங்க. வேலை சம்பந்தமாக வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகள் ஏற்றுக்கொள்ளலாமா என்ற சிந்தனை உங்களுக்கு மேலோங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. எதிரிகளுடைய பலம் குறையுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் உண்டு என்பதால சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே கல்விக்கு அதிபதியான புதன் சுபபலம் பெற்று விளங்குகிறாருங்க. அதனால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. தேர்வுகள்ல மிக சரியான பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற கல்லூரியில் தேர்ந்தெடுத்த துறையில் இடம் கிடைக்குங்க. நேர்முக தேர்வுகள் இருப்பின் வெற்றி பெறுவது நிச்சயங்க. இவ்வளவு நாட்களாக மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. கன்னிராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால வயல் பணிகள்ல கடினமாக இருக்குங்க.
குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இந்த மாத கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் இந்த மாதம் அனுகூலமாக இல்லாத இல்லாவிட்டாலும் கூட பாக்கியஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் அதற்கு ஈடு செய்து விடுகிறாருங்க. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாகி விடுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக அமைந்துள்ளதால சலுகைகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. அதே போல தேவையில்லாமல் வெயில் வெளியில் செல்வதையும் அலைச்சலையும் தவிர்ப்பது அவசியங்க. உடல் நலனில் சற்று கூடுதல் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக நல்லது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த ஜூலை மாதம் பொறுத்த வரைக்கும் சனி வக்ரம் பெறுகிறாருங்க. ஐந்து ஆறுக்கு உரியவர் வக்ரம் பெறுகின்ற போது சில எதிர்பாராத மாற்றங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ராசியில் இருக்கும் கேது பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கும் ராகுவும் குடும்பத்தில் உரசல்களை ஏற்படுத்துவாங்க. கணவன் மனைவி உறவுகள் விழிப்புடன் இருக்க வேண்டுங்க. ஏதாவது ஒன்றுக்கு சொல்லி அது பிரச்சனையாகி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டுங்க. பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிக கவனம் தேவை என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை காகத்திற்கு ஒரு உருண்டை சாதம் வையுங்க. பிதுர்காரியங்களை மறக்க வேண்டாங்க. இவற்றை செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.